தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறேன். இந்த அடிப்படையில் இன்று மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பது வரை உள்ள வசனங்களை ஒரு சிறு தியானமாக நம்ம பார்க்க போகிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஆகவே அந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அந்த யூதர்கள் என்ன பாரம் சுமக்கிறாங்கன்னா, நியாயப்பிரமாண பாரத்தை சுமக்கிறாங்க. நியாயப்பிரமாணம் அவங்களுக்கு பாரமாக முடிஞ்சு போச்சு. நுகத்தடி மாதிரி ரொம்ப பாரத்தை தோலில் ஏற்றி சும சுமத்துறாங்கன்னு சொல்லி மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் இயேசு வேதபார பரிசேயரை திட்டுறார் இல்லையா? நீங்கள் சுமப்பதற்கரியான பாரத்தை, நுகத்தை சீசர் தோளில் மேலே, மக்கள் ஜ ஜனங்களுடைய தோளில் மேலே சுமத்துறீங்க, நீங்கள் அதை ஒரு விரலால் கூட நீங்கள் தொட மாட்டீங்கன்னு சொல்கிறாரு. அதனால நியாயப்பிரமாணம் அவங்களுக்கு பாரமாக இருந்தது. பத்து கட்டளைகளை ஒன்று விட்டாலுமே அதை ஒம்போதுலேயும் அவன் ஃபெயில் ஆகுறான். அதனால் அந்த நுகத்தடி பாரம், நம்மாலும் நம்ம பிதாக்களாலும் சுமக்கக்கூடாத நுகத்தடியை புதுசாக வந்த சீசர் மேலே ஏன் சுமத்துறீங்கன்னு பேதுரு கூட அதை கண்டிச்சார். அப்போ சில ப வந்து பதினஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அதை அதை அந்தியோகியா சபையில் வந்து பேதுரு எழுதும்போது, பாரமான யாவற்றையும் வந்து நீங்கள் செய்யாதீங்க, வேசித்தனத்துக்கு விலகிருங்க, விக்கிரங்களுக்கு விலகிருங்க, நொறுங்குண்டத்துக்கும் இரத்தத்துக்கும் விலகிருங்க, இவை எல்லாமல் பாரமான வேறையே ஒன்றையும் உங்கள் மேலே சுமத்தமாக இருப்பது எங்களுக்கும் பரிசுத்த ஆவிய ஆவிக்கும் நலமன்று கண்டதென்று அவங்களுக்கு நிருபத்தை எழுதுனாங்க. அந்த பாரம் என்பது அந்த நியாயப்பிரமாணம் தான். யூதர்கள் சுமந்து திரிஞ்சாங்க, முடியாமல் இருந்தாங்க. அதனால் இயேசு கிறிஸ்து புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை ஏற்படுத்த ஊழியத்தை தொடங்கினதுனால, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கேன்னு சொல்கிறாரு. ஏ மோசையினுடைய ஊழியம் வந்து இரக்கம் இல்லாத ஊழியம், இரக்கம் இல்லாத ஊழியம். ஏன்னா அவன் சட்டம் அப்படி. இப்போ நீதிபதியை எடுத்துக்கிட்டால் அவர் இரக்கத்தை காண்பிக்க முடியுமா? ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குற கை கைதிக்கு தூக்கு தண்டனை கொடுத்து தான் ஆகணும். ஆயுள் கைதிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து தான் ஆகணும். பத்தாண்டு சிறை தண்டனைக்கு தண்டனை கொடுத்து தான் ஆகணும். அது பெண்ணுண்டு பார்க்க முடியுமா? வாலிபண்டு பார்க்க முடியுமா? தனக்கு வேண்டியவருண்டு அவங்க பார்க்க முடியுமா? ஏன்னா அவர் தொழில் அப்படி. அது மாதிரி மோசே பாவம், அவன் சாந்த குணம் உள்ளவன், நல்லவன் தான். அவன் வேலை அப்படி, அவன் கொடுத்த பிரமாண சட்டங்கள் அப்படி. கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, வெட்டுக்கு வெட்டு, குத்து குத்து. அவன் நிலைமை அப்படி பாவம். நீங்கள் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா, மோசேயின் அதாவது மனப்பூர்வமாக ஒருத்தன் பாவம் செய்தால் செலுத்தப்பட்டத்தக்கதாக வேறொரு பலி இனி இல்லாமல் கோவாக்கினையே அவனுக்கு தண்டனையாக இருக்கும். மோசேயின் பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரண்டு மூன்று வாக்கினாலே சாகிறானே அப்படியே போட்டிருக்கு. இறக்கம் அங்கே அந்த ஊழியத்தில் அந்த இறக்கம் கிடையாது, தயவு கிடையாது. அவன் நல்லவனாக இருந்தாலும் சட்டம் அப்படி கிடையாது. அதனால தான் இயேசு சொல்கிறாரு, நான் வந்து சாந்தமாக இருக்கேன், இரக்கமாக இருக்கேன், புதுசாக ஒரு ஊழியத்தை தொடங்குறேன், புது உடன்படிக்கைன்னு நான் ஏற்படுத்த போகிறேன். அதை வந்து சிலுவையில் முடிந்ததுன்னு சொல்லி நான் முடிக்க போகிறேன், இது தொடங்குதுன்னு சொல்லி தொடங்க போகிறேன். அதனால் இனிமேலும் கவலைப்படாதீங்க மக்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க. இது வரைக்கும் மோசே கண்ட்ரோலில் இருந்தீங்க, நியாயப்பிரமாண கண்ட்ரோலில் இருந்தீங்க. இப்போ என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறார். நுகம்னா அது ஒரு வெயிட்டு தான், பாரம்தான். அந்த பாரத்தை நீங்கள் ஏற்றுக்குங்க, அந்த நுகத்தை ஏற்றுக்குங்க, என்கிட்ட கற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இளைப்பாறுதல் வந்து பழைய ஏற்பாட்டுக்காரங்க அறையில் அந்த கானானுக்குள்ளே போனாங்க இல்லையா, இளைப்பாறுதல்னு சொல்லி, அது இளைப்பாறுதல் கிடையாது. யோசுவா அவர்களை இளைப்பாறுதல் பண்ணியிருந்தால் பின்னொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டாரே. அதனால் தேவனுடைய ஜனங்களுக்கு இனிமேல் தான் இளைப்பாற வ இளைப்பாறுதல் காலம் வரப்போகுதுன்னு சொல்லி எபிரேயர் நாலாம் அதிகாரம் ஒம்பது பத்தில் உள்ளதை அந்த ரகசியங்களை பார்க்க. அதனால் தேவனுக்குள்ள கர்த்தருக்குள்ள மறிக்கவங்க மறிக்கிறவங்களும் கர்த்தருக்குள் இருக்கிறவங்களும் அந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சியிலே பங்கு பெறுகிற பரிசுத்தவான்களும் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறாங்க. பரலோகராஜ்யத்தினுடைய நித்திய இளைப்பாறுதலை பிரவேசிக்கிறாங்க. அதுதான் முன்னாடியே சொன்னார், நான் இளைப்பாறுதல் தருவேன், என்னுடைய நுகம்னா பாரம்தான், என்கிட்ட என் நுகத்தை ஏற்றுக்குங்கன்னு சொல்கிறாரு. இயேசு கற்பனைகளை கொடுத்தாரு. என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கன்னு சீஷர்களுக்கு சொன்னார். ஆனால் அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரத்தில் மூணாம் வசனம் நாலாம் வசனத்தில் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவின் கற்பனைகள் பற்றி அங்கே சொல்லும் போது அது பாரமானது அல்ல. பழைய ஏற்பாட்டு பாரமானது. அதனால தான் என்கிட்ட வாங்க, இளைப்பாறுதல் கொடுப்பேன், என் நுகத்தை ஏற்றுக்குங்க, என்கிட்ட கற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னார். அதனால் தேவ மக்களே, ஊழியக்காரங்களே, இனிமேலாவது புதிய ஏற்பாட்டு கொள்கைக்கு, இயேசுவின் உபதேசத்துக்கு, அவருடைய உடன்பாடுக்கு, உடன்படிக்கைக்கு, அவருடைய இளைப்பாறுதலுக்கு, அவருடைய நுகத்தை அன்பின் கற்பனையை ஏற்று புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்தில் புதிய ஊழியத்தை செய்வோம். புது சிருஷ்டியாய் மாறுவோம். புது கட்டளையை நம்ம பெறுவோம். புதிதும் ஜீவனமான அந்த வழியில் நம்ம ஊழியத்தை செய்வோம். நானே வழி என்று சொன்னார். ஆகவே அவர் வழியில் அவருடைய உபதேசத்தில் நடந்து மோசேயும் பழைய ஏற்பாடு சட்டங்களையும் தள்ளிவிட்டு புது சிருஷ்டியாக மாறி புதிந்த புதிதாய் பிசைந்த மாவாக, புதிய ரசமாக, புதிய கோழி துண்டில், புது துருத்தியில், புதிய அந்த சீயோனில், அந்த மேலான காரியங்களில் நம்ம ஊழியம் செய்து ஜனங்களை வழி நடத்துவோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் இயேசுவை பின்பற்றணும் என்று யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறின் படி மோசே அல்ல, நியாயப்பிரமாணத்தை அல்ல, பழைய ஏற்பாட்டை அல்ல, லேவி முறை அல்ல, இயேசுவை பின்பற்றி புதிதும் ஜீவனமான ஊழியத்தை செய்வோம். புதிய ஏற்பாடு ஊழியர்களை உற்சாகப்படுத்துவோம். இந்த புதிய ஏற்பாடு ஊழிய கொள்கைகளை நீங்களும் இணைத்து கொள்ளுங்கள். அநேகருக்கு பரப்புவோம். அநேக ஊழியர் கூட்டங்களில் இதை பற்றி பேசுவோம். உங்கள் ஊழியர் கூடுகையிலையும் அடியேனே கூப்பிட்டு பயன்படுத்துங்க. ஒரு எழுப்புதல் உண்டாகணும்னா இந்த உபதேசத்தில் தான் வரணுமே தவிர பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டையும் சேர்ந்து மிஸ் பண்ணி அடிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை தயவு செய்து புரிஞ்சு இந்த ஸ்தாபனங்களையும் பிஷப்புகளையும் இன்றைக்குள்ள தலைவர்கள்லாம் விட்டுட்டு முதலாம் நூற்றாண்டில் ஆதி அப்போஸ்தலர்கள் ஏற்படுத்தின அந்த மேலான இளைப்பாறுதலுக்கும் மேலான கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை கற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.